எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, குழந்தைகள் வளர்ப்பு. நான் எப்போவுமே நிறைய வீடியோஸ் போடுறது என்னுடைய அனுபவங்கள் இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல காரியத்தை தான் நான் சொல்லுவேன். இப்போது என்ன இதில் பெருசாக சொல்ல போகிறேன், உங்களுக்கு என்ன குழந்தைகளை பற்றி பெருசாக தெரியுமானா, நான் ஒரு குழந்தைய வந்து பெற்றிருக்கேன். ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்குது. ஆனாலும் எனக்கு வந்து ஒரு குழந்தை வளர்ப்புக்கான ஒரு நாலேஜ் வந்து எப்படி இந்த காரியத்தை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு காரியம் எனக்கு தெரியும். ரீசெண்டாக வலைதளங்களில் தான் நான் எப்போவுமே ஃபேஸ்புக்கில் ஒரு சில காரியங்கள் பார்க்கும்போது தான் அதுலேருந்து தான் சொல்லுவேன். ரெண்டு காரியம் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். ஒரு டிபேட் நிகழ்ச்சி, அதில் பார்த்திங்கன்னா ஒரு அம்மா வந்து தன்னுடைய மகனுக்கு 6 பைக், 6 1.5 லட்ச ரூபா மேலே விலையுள்ள பைக்கு வந்து வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா டிரைவர் வேலை செய்கிறாரு. ஸோ பிள்ளை எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்துடலாமா? ஏன் குடும்பத்தில் ஒரு கஷ்டத்தை வந்து அவர் டிரைவர் வேலை தானே, ஏதாவது ஐடி இல்லை பயங்கரமாக லட்சம் லட்சமாக சம்பாதிக்கிறவர்னா நீ மாதத்துக்கு ஒரு பைக் கூட உங்கள் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கலாம், தப்பில்லை. 6 பைக்கு எல்லாம் 1.5 லட்சத்துக்கு மேலே டியூ கட்டி கட்டி அவருடைய ரத்தம் வந்து அந்த அப்பாவுடைய ரத்தம் சிந்தி சிந்தி அவர் ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செய்யணும்னா அவருடைய உடம்புல இருக்க எனர்ஜி பிளட்டெல்லாம் கன்வெர்ட் ஆகுதுங்க. அப்படி அவர் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அந்த பையனுக்கு 6 பைக் நிஜமாக அவசியமா? இதை பார்க்குற பசங்களோ இல்லை பசங்கிட்ட கேட்குறேன், எதுக்கு உங்கள் அப்பாவுடைய ரத்தத்தை வந்து உறிஞ்சி நீங்கள் வாழ்கிறீங்க? அப்படி என்ன நீங்கள் வாழணும்? நான் கூட ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்ப்ளெண்டர் பைக்கை 2011 வாங்கினேன். இன்றைக்கு வரைக்கும் அந்த ஒரே பைக்கை தான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் சம்பாதிக்க ஆரம்பித்த பிறகு கூட அந்த பைக் தான் வச்சுட்ருக்கேன். எதுக்கு? இது ஒன் இன்சிடெண்ட்டு. 6 பைக்கை வந்து 6 பைக்கை ஒரு 2 வருஷத்துக்குள்ளேயே, எத்தனை வருஷம் இல்லை, வர வர வாங்கி கொடுக்குறாங்க அப்பா டிரைவர். இன்னொன்று ஒன்று வந்து 18 வயசு ஜஸ்ட் ரீச் ஆகிருக்கிறான் பையன். அவனுக்கு வந்து பயங்கர எக்ஸ்பென்சிவான பைக்கை அப்பா வந்து வாங்கி கொடுக்குறாரு. ஆசைப்பட்டா வாங்கி கொடுத்துருமா, வாங்கி கொடுக்குறாரு. அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுக்குறான். ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு போயிட்டு ஏதோ ஒரு கேஸில் மாட்டிடுறாங்க. கடைசியில் இந்த பையன், அதாவது இந்த பைக்கோட ஓனருடைய அந்த பையன் இருக்காம அவங்களுடைய அப்பா வந்து 10,000 ரூபாய் ஃபைன் கட்டுறாரு. எதுக்கு வந்து இன்னொருத்தன் உன் ஃப்ரெண்ட்ஸ் விளையாடுற விளையாட்டுத்தனத்துக்கு இவர் வந்து காசு கொடுக்கணும்? அந்த பைக்கும் வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க. அதாவது நான் ஒரு சின்ன காரியம், இந்த 2 காரியத்தை வச்சு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு எது கேட்டாலும் தயவு செஞ்சு வாங்கி கொடுத்துறாதீங்க. எது கேட்டாலும் அவங்களுக்கு நல்லதா தேவையா அதை வாங்கி கொடுங்க. உண்மையாக நான் வந்து ஒரு இந்த விஷயத்தில் நான் வந்து ஸ்பிரிச்சுவலானவன், நான் இயேசுவை நேசிக்கிறவன். அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு மெசேஜ் மட்டும் சொல்கிறேன். இயேசுக்கிட்ட நீங்கள் போயிட்டு ஒரு விஷயம் கேட்குறீங்கன்னா, ஏசப்பா கிட்ட ஒரு விஷயம் கேட்குறீங்கன்னா உங்களுக்கு அது நல்லது, உங்களுக்கு அது பிரயோஜனமானது, உபயோகமானதுனால கண்டிப்பாக தருவார்.
உங்களை அது வந்து நாசமாக்கும், உங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனம் இல்லைன்னா கண்டிப்பாக தரமாட்டார். அதுதான் நல்ல ஒரு தகப்பனுடைய அன்பு. அதனால் தயவு செஞ்சு இதை பார்க்குற அம்மா அப்பாக்களோ இல்லை யார் பார்க்குறீங்களோ உங்களுடைய பிள்ளைங்களுக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. பைக் வேணுமா, 18 வயசு தாண்டட்டும், முதல்ல ஒரு சிம்பிள் பைக்கை வாங்கி கொடுங்க. அவன் சம்பாரித்து இப்போ நீங்கள் வந்து இப்போது இதை பார்க்குற ஒரு தகப்பன் வந்து நான் லட்சம் லட்சமாக சம்பாதிக்கிறேன்னா நல்ல பைக் வாங்கி கொடுங்க. எக்ஸ்பென்சிவான பைக்கை வாங்கி கொடுத்து எத்தனையோ ஆக்சிடென்ட் கேசஸ் கேள்விப்படுறோமே, KTM நல்ல டியூக்கு பல்சர் மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா ஸ்பீடாக தான் ஓட்ட தோணும். அப்புறம் பையன் போயிட்டான்னு சொல்லி வருத்தப்படுறதுக்கு அவசியம் இல்லை. அதனால் கொஞ்சம் ஒரு மிட் ரேஞ்சில் வாங்கி கொடுக்கலாம். கேட்டது எல்லாத்தையும் தயவு செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க, முதல் காரியம். ரெண்டாவது காரியம் என்னென்னா, குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை காட்டி வளர்த்து விட்டிங்கன்னா பிள்ளைங்க பிற்காலத்தில் நல்லா இருப்பாங்க. எத்தனையோ செய்திகள் இந்த +2 10th எக்ஸாமில் வரும்போது பார்த்தீங்கன்னா எத்தனையோ செய்திகளில் டாப்பராக வராங்க பாருங்கள், நல்ல மார்க்ஸ் எடுக்கிறவங்க. அவங்களுடைய அந்த ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா அந்த பசங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா வந்து அயன் பாக்ஸ் கடை வச்சுருப்பார், இல்லைனா ஒரு இட்லி கடை வச்சுருப்பார், இல்லை ஒரு ஏதோ ஒரு தள்ளுவண்டி கடை, ரோட்டில் ஒரு சின்ன ஒரு கூலி வேலை, இதை மாதிரிப்பட்டவங்களுடைய பசங்க நிறைய பேர் நல்லா படித்து பயங்கரமான மார்க்ஸ் வாங்குறாங்க. இந்த பசங்க அவங்களுடைய தாய் தகப்பன் கஷ்டத்தை பார்க்குறாங்க, உணர்றாங்க. அந்த கஷ்டத்தை அவங்க வந்து பார்த்து பார்த்து வளரும்போது அவங்களுக்கு அம்மா அப்பாவுடைய அந்த அன்போடு வளரும்போது அம்மா அப்பாவுக்காக நம்ம எதாவது அச்சீவ் பண்ணுங்கிற ஒரு ஆசை வரும். இதே இது ஒரு சில பிள்ளைங்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து கேட்டது எக்ஸ்பென்சிவான புக்ஸு, எக்ஸ்பென்சிவாக எவ்வளோக்கு எவ்வளோ எல்லாத்தையும் கேட்டு கொடுத்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா அவங்க கஷ்டம் தெரியாமல் வளரும்போது அவங்க வந்து முன்னேற மாட்டாங்க. ஒரு சின்ன கஷ்டம் தெரிஞ்சு வளரும்போது அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா எனக்கு தெரிஞ்ச இப்போதைக்கு 2 டிப்ஸ். ஒன்று, கேட்டது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்காதீங்க. வாங்கி கொடுங்க, தப்பில்லை. இன்னொரு இன்சிடென்ட் ஞாபகம் வருது. ஒரு கப்பிள், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அவங்களுடைய பையனோ பொண்ணோ வச்சுக்கோங்க, சரிங்களா? நைட்டு 11:30 மணிக்கு ஐஸ்கிரீம் ஆசைப்பட்டுச்சான். அதுக்கு அவங்களுக்கு காசு இருக்குது. 11:30 மணிக்கு கார் எடுத்துகிட்டு தெரு தெருவா ஊர் தெரு தெருவாக போகிறாங்க. சென்னை சுற்றியே ரவுண்ட் அடிக்கிறாங்க, எங்கேயாவது கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு இதை மாதிரிலாம் நிஜமாக சரி நாளைக்கு வாங்கி கொடுன்னு சொல்லி கூட உங்களால் உங்கள் குழந்தைய கொஞ்ச நேரத்துக்கு கட்டுப்படுத்த முடியாதா? அந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்து கொடுத்து விட்டிங்கன்னா ஒரு ஸ்டேஜ் வரும்போது ஐயோ எங்கள் அம்மா அப்பா என்னை வந்து அடித்து வளர்க்கலையேன்னு. இன்னும் சொல்லணும்னா கொஞ்சம் கஷ்டத்தை கொஞ்சம் தோல்வியை குழந்தைங்க அனுபவிக்கட்டும், இல்லை கிடைக்காது நடக்காதுன்னு சொல்லிட்டு. இன்னொரு இன்சிடெண்ட் இந்த நேரத்தில் ஞாபகம் வருது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பம், அதில் வந்து பெரியவங்க வந்து பொண்ணு, 2 பசங்க. இந்த பெரிய பொண்ணை வந்து அப்பா வந்து அடித்தே வளர்க்கல போல இருக்கு, சுத்தமாக அடித்தே வளர்க்கல, அன்பாக வளர்த்துட்டு இருந்திருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் ஒரு சின்ன ரிமோட்டுக்காக சண்டை, ஒரே ஒரு ரிமோட்டுக்காக அக்காவுக்கும் தம்பிக்கும் சண்டை. அப்பா என்ன பண்ணிட்டாரு, பெரியவளை அடிச்சிட்டாரு. சரி தம்பி கொஞ்சம் விட்டு போன்னு பெரியவளை அடிச்சிட்டாரு. உடனே அவன் என்ன பண்ணிக்கிட்டா, தான் வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டான். இது நான் வந்து கேள்விப்பட்ட விஷயம்.
வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டா. எப்போ கேள்விப்பட்டதுன்னு கேட்காதீங்க, பல வருஷங்களாச்சு, ஏதோ ஒரு நியூஸோ எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன். தான் வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டா. அத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு தாய் தகப்பன் வளர்த்தாங்களே, இதே இது கொஞ்சம் தோல்விகள், கொஞ்சம் கேட்டது கிடைக்காம, இல்லை நான் வாங்கி தர முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் தோல்வியெல்லாம் அனுபவித்து வளரட்டும். தோல்விகள்லாம் அனுபவித்து வளர்ந்தாதான் ஒரு 10th 12th NEET இது மாதிரிலாம் கொஞ்சம் மார்க்ஸ் கம்மி, கொஞ்சம் இது கொஞ்சம் அச்சீவ் பண்ணது கிடைக்கலன்னா அடுத்த வாட்டி போராடி வின் பண்ணுன்னு சொல்லி தோணும் பசங்களுக்கு. திடீர்னு ஃபெயிலியரை பார்க்குற பசங்க நிறைய பேர் வந்து அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. கொஞ்சம் தோல்விகள் அனுபவித்து அவங்க வாழ்க்கையில் முன்னேறட்டும். அடுத்தது அவங்களுக்கு வந்து நான் ரெண்டாவது பாயிண்ட் சொன்னேன்ல, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் குடும்ப கஷ்டம், அவங்க வந்து அந்த குடும்ப கஷ்டத்தை உள்வாங்கிட்டு அவங்க வளரட்டும். உங்கள் குடும்பத்துக்கு அந்த பசங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். உங்கள் அம்மா அப்பா ஒரு சின்ன சம்பாத்தியம் தான் சம்பாதிக்கிறாங்கன்னா தயவு செஞ்சு ரொம்ப பெரிய வண்டிகளுக்கு ஆசைப்படாதீங்க. வண்டி கண்டிப்பாக வேணும், உங்களுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னா ஒரு சிம்பிளான வண்டி ஆசைப்படுங்க. அதை வீட்டுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். சீன் போட்டு எதையுமே சாதிக்க முடியாது. உங்கள் அம்மா அப்பாவை நேசிங்க, உங்கள் அம்மா அப்பாவுக்கு செய்யுங்க. அதனால் தாய் தகப்பனுக்கு சொல்கிறது கடைசியாக சொல்லி விட்றேன், தயவு செஞ்சு உங்கள் பிள்ளைகளுக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. கொஞ்சம் கஷ்டத்தை சொல்லி கொடுத்து வளங்க, இல்லை கஷ்டத்தை காண்பீங்க. நீங்கள் படுற கஷ்டத்தை எல்லாத்தையும் அவங்க பார்க்கட்டும், அப்போ அந்த கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி வளருவாங்க. மூணாவது, கொஞ்சம் தோல்விகள் பிள்ளைங்க அனுபவிக்கட்டும். கேட்டதுக்கு நோ சொல்லி சொல்லி வளங்க. அப்போ பிள்ளைங்க அவங்க பிற்காலத்தில் நல்லா இருப்பாங்க. ஒரு கஷ்டம் வந்தோடனே அவங்க வாழ்க்கையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இன்னும் இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ் எனக்கு வந்து தோணும். எனக்கு வந்து கடவுள் அந்த ஆசையை தரும்போது நான் சொல்லுவேன். எனக்கு ஒரு என்னை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சாய்ஸ். Thank you.